அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 2. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 7. பாலத்தை கடக்கும் துருப்புகள். எதிரியின் 2 பீரங்கி குண்டுகள் பாலத்திற்கு மேலாக பறந்து போயின. பாலத்தில் நெருக்கடியாய் இருந்தது. பாலத்தில் பாதி தூரத்திற்கு அப்புறம் இளவரசர் நெஸ்பைட்ஸ்கி தமது குதிரையிலிருந்து இறங்கி நின்று கொண்டிருந்தார். அவருடைய பெரிய உடம்பு பாலத்தின் கைப்பிடி கம்பிகளில் அழுந்தி கொண்டிருந்தது. தமக்கு பின்னால் சில அடிகளுக்கு அப்புறம் 2 குதிரைகளின் கடிவாளங்களை கையில் பிடித்து கொண்டு அந்த கோசாக் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்து சிரித்தார். முன்னேறுவதற்காக இளவரசர் நெஸ்வைட்ஸ்கி ஒவ்வொரு தடவையும் முயற்சித்த போதெல்லாம் சிப்பாய்களும் வண்டிகளும் அவரை பின்தள்ளி கைப்பிடி கம்பிகள் மீது அழுத்தி வைத்தனர். அச்சமயம் அவர் செய்யக்கூடியதெல்லாம் புன்சிரிப்பு ஒன்றுதான். ஒரு சாமான் வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்த சிப்பாய் தனது வண்டியை மேலும் மேலும் காலாட்படையின் மீது நெருக்கினான். அவனுடைய வண்டி சக்கரங்களையும் குதிரைகளையும் நெருக்கிக் கொண்டு சிப்பாய்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். அவனை பார்த்து கோசாக், நீ என்ன ஆசாமியப்பா, ஒரு வினாடி உன்னால் பொறுத்திருக்க முடியவில்லையா? மேலே போக வேண்டும் என்று ஜெனரல் விரும்புவது உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டான். ஆனால் அந்த வண்டிக்காரன் ஜெனரல் என்ற வார்த்தையை கவனிக்கவே இல்லை. தனது பாதையை மறித்து கொண்டிருக்கும் சிப்பாய்களை பார்த்து, இதோ வாலிபர்களே, இடது பக்கமாக போங்கள், ஒரு வினாடி பொறுங்கள் என்று கத்தினான். ஆனால் அந்த சிப்பாய்கள் தோளோடு தோள் பொருந்தி தங்கள் துப்பாக்கி சனியன்கள் ஒன்றோடு ஒன்று உரசிக் கொண்டிருக்க நெருக்கமாக ஒரு அடர்ந்த கூட்டம் போல பாலத்தின் மீது போய்க் கொண்டிருந்தார்கள். கைப்பிடி கம்பிகளுக்கு மேலாக இளவரசர் நெஸ்வைட்ஸ்கி கீழே பார்த்தார். என்ஸ் நதியின் வேகமான இரைச்சலோடு கூடிய சிறிய அலைகள் பாலத்தின் தூண்களை சுற்றி எழுந்து சுழன்று ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டு சென்றன. பாலத்தின் மேலே பார்த்தபோது சீருடையும் கழுத்து பட்டையும் தலை தொப்பியும் பொருள்களையும் துப்பாக்கிச் சனியனும் நீண்ட துப்பாக்கியும் அணிந்து கொண்டிருந்த சிப்பாய்கள் உயிருள்ள அலைகளைப் போல காணப்பட்டார்கள். அவர்களுடைய அகன்ற கன்ன எலும்புகளும் அழுந்திய கன்னங்களும் சிரத்தையற்ற களைப்புள்ள தோற்றங்களும் நன்றாய் தெரிந்தன. பாலத்தின் மேலுள்ள பலகைகளை மூடியிருந்த சகதியில் அவர்கள் நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். ஒரே மாதிரியான இந்த மனித அலைகளில் சில சமயம் என்ஸ் நதி அலைகளில் தோன்றும் வெள்ளை நுரையைப் போல ஓர் அதிகாரி நீண்ட கோட் அணிந்து அந்த சிப்பாய்களின் தோற்றத்திற்கு நேர்மாறான முகத்தோற்றத்தோடு முண்டியடித்து போய்க் கொண்டிருப்பார். நதியில் ஒரு கட்டை அகப்பட்டு சுழல்வதைப் போல சில சமயம் ஒரு குதிரைப்படை வீரர் கால்நடையிலும் ஒரு சேவகனோ அல்லது ஒரு நகரத்தானோ அந்த காலாட்படையின் அலைகளுக்கு ஊடாக போய்க் கொண்டிருப்பார்கள்.
ஒரு உத்திரம் நதியில் மிதந்து வருவதைப் போல சில சமயம் ஓர் அதிகாரியின் அல்லது ஒரு கம்பெனியின் சாமான் வண்டி உயரமாக அடுக்கி வைக்கப்பட்ட சாமான்களோடும் அவை தோலால் மூடப்பட்டும் நாலா பக்கமும் சிப்பாய்களால் நெருக்கப்பட்டும் பாலத்தின் மீது போய்க் கொண்டிருக்கும். அணை உடைந்தது போல அல்லவா இருக்கிறது? இன்னும் வரவேண்டியவர்கள் பலர் இருக்கிறார்களோ என்று அதைரியத்தோடு கோசாக் கேட்டான். 10 லட்சத்திற்கு ஒருவர் குறைய இன்னும் வர வேண்டியிருக்கிறது என்று கிழிந்த கோட்டு அணிந்து கொண்டிருந்த ஒரு கோமாளி சிப்பாய் கண்ணை சிமிட்டிக் கொண்டே பதிலளித்தான். அவன் கடந்து போய் அவனுக்கு பின்னால் ஒரு கிழவன் வந்தான். இப்பொழுது அவன் அவன் என்று சொல்லுவது எதிரியை. பாலத்தின் மீது சுடுவானானால் உன்னால் சொரிந்து கொள்ளக்கூட முடியாது என்று அந்த கிழட்டு சிப்பாய் துக்கத்தோடு ஒரு தோழனிடம் கூறினான். அந்த சிப்பாயும் கடந்தான். அவனுக்கு பின்னால் வண்டியில் அமர்ந்து ஒருவன் வந்தான். என்னுடைய கால்பட்டிகளை எந்த பிசாசு எடுத்துக்கொண்டு போயிற்று என்று சொல்லி ஒரு சிப்பாய் வண்டிக்கு பின்னால் ஓடி வண்டிக்குள் துளாவி கொண்டிருந்தான். அவனும் வண்டியோடு கடந்தான். அப்புறம் சில களிப்பு நிறைந்த சிப்பாய்கள் வந்தார்கள். அவர்கள் குடித்தவர்கள் என்று தோன்றியது. அப்புறம் பழைய பேர் வழியே அவன் தனது துப்பாக்கி கட்டையால் பற்களில் அவனுக்கு ஒன்று கொடுத்தான் என்று ஒரு சிப்பாய் தனது கோட்டை மேல் இழுத்து கட்டிக்கொண்டு கையை வேகமாக வீசிக்கொண்டு எக்காளத்தோடு சொன்னான். அந்த தொடைக்கறி மிக ருசியாயிருக்கிறது என்று உரக்க சிரித்து கொண்டு ஒருவன் பதிலளித்தான். அவர்களும் கடந்தார்கள். ஆகவே பல் மீது யார் இடித்தார்கள் அல்லது தொடைக்கறிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்பதை இளவரசர் நெஸ்வைட்ஸ்கி தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறீர்கள்? அவன், இந்த இடத்துல அவன்றது மறுபடியும் எதிரிதான். அவன் ஒரு குண்டை வீசுகிறான், உடனே எல்லாரும் கொல்லப்பட்டு விடுவார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு சார்ஜன் கோபத்தோடு கண்டிக்கும் முறையில் சொல்லிக் கொண்டிருந்தான். எனக்கு மேலாக அந்த குண்டு பறந்து போன போது, அப்பனே அந்த குண்டைத்தான் சொல்கிறேன் என்று சிரிப்பை அடக்க முடியாமல் அகன்ற வாயுள்ள ஒரு வாலிப சிப்பாய் சொல்லி, நான் பயத்தினால் சாவதைப் போல் உணர்ந்தேன், நான் பயந்தேன் என்று பயத்தினால் பெருமை கொள்வதைப் போலச் சொன்னான். அவனும் கடந்து போனான். அதற்கு பின்னால் இதற்கு முன் போனவைகளைப் போல் அல்லாமல் வேறு விதமான ஒரு வண்டியை ஒரு ஜெர்மன் ஓட்டி வந்தான். அந்த வண்டி நிறைய வீட்டு சாமான்கள் இருந்தன. அந்த வண்டியின் பின்னால் ஒரு அழகான பெரிய மடுவோடு கூடிய பழுப்பு நிறமான பசு கட்டப்பட்டிருந்தது. தாய்ப்பால் குடிப்பதை மறக்காத ஒரு குழந்தையோடு ஒரு ஸ்திரீயும் ஒரு வயோதிக ஸ்திரீயும் ஆரோக்கியமானவளும் சிவந்த கன்னங்களை உடையவளுமான ஒரு ஜெர்மன் பெண்ணும் சில இறகு மெத்தைகள் மீது உட்கார்ந்திருந்தார்கள். நாட்டை விட்டு வெளியேற விரும்பிய இவர்களுக்கு தனியாக அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கும் என்று தோன்றியது. சிப்பாய்களின் கண்களெல்லாம் அந்த பெண்களின் மீது திரும்பின. வண்டி மெதுவாக நகர்ந்து சென்றபோது எல்லா சிப்பாய்களும் அந்த இரண்டு பெண்களை பற்றியே அபிப்பிராயம் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு முகமும் அந்த பெண்களை பற்றி அவர்கள் நினைக்கும் வெளியில் சொல்லக்கூடாத நினைப்புகளை காட்டுவது போல ஒரே மாதிரியான புன்சிரிப்பு கொண்டிருந்தது.
இதோ பார், இந்த செர்மன் சாசேஜ் கூட வண்டி ஏறி புறப்படுகிறது. இந்த இடத்துல கீழே சாசேஜ்க்கு கொத்திரைச்சி குழலப்பம் அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சாப்பிட்ற சாசேஜ் தான் அது. இதோ பார், இந்த செர்மன் சாசேஜ் கூட வண்டி ஏறி புறப்படுகிறது. அந்த மனைவியை எனக்கு விற்றுவிடு என்று ஒரு சிப்பாய் அந்த ஜெர்மனை பார்த்து சொன்னான். அந்த ஜெர்மன் கோபமும் பயமும் கொண்டு தலையை கீழே தொங்கவிட்டு வண்டியை துரிதப்படுத்தினான். இதோ பார், அவள் தன்னை எவ்வளவு அழகாய் செய்து கொண்டிருக்கிறார் பார். அடப்பிசாசுகளே, அங்கே பார் பெடோடா, உன்னை அவர்களோடு குடியிருக்க செய்ய வேண்டும். இதற்கு முன்பு நான் எவ்வளவோ பார்த்திருக்கிறேன் தோழனே. ஒரு ஆப்பிளை தின்று கொண்டிருந்த ஒரு காலாட்படை அதிகாரி பாதி சிரிப்போடு அந்த அழகிய பெண்ணை பார்த்து, நீ எங்கே போகிறாய் ஆ என்று கேட்டார். பேசுவது தனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று காட்டுவது போல அந்த ஜெர்மன் பெண் கண்களை மூடிக்கொண்டாள். உமக்கு வேண்டுமானால் இதை எடுத்துக்கொள் என்று அந்த பெண்ணிடம் ஆப்பிளை நீட்டி அதிகாரி சொன்னார். அந்த பெண் சிரிப்பு காட்டி அதை வாங்கி கொண்டாள். மற்றவர்களைப் போலவே பாலத்தில் நின்று கொண்டிருந்த நெஸ்வைட்ஸ்கியும் அந்த பெண்கள் கடந்து போகிற வரையில் அவர்கள் மீது தாம் வைத்த விழிகளை வாங்காமலே பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் போன பின்பு மறுபடியும் ஒரே மாதிரியான சிப்பாய் கூட்டம் ஒரே மாதிரியான பேச்சுகளோடு போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று வண்டியில் கட்டப்பட்டிருந்த ஒரு குதிரை இடக்கு செய்ததால் போகிற கூட்டம் நிற்க வேண்டியதாயிற்று. துருப்புகளின் பிரயாணத்தில் இம்மாதிரி சம்பவம் சகஜமானது. ஏன் ஏன் எல்லாரும் நிற்கிறார்கள்? ஒழுங்கு எதுவும் இல்லை போலிருக்கிறது என்று சிப்பாய்கள் கூறினார்கள். ஏன் தள்ளுகிறீர்கள்? உங்களை பிசாசு பிடிக்க கொஞ்சம் பொறுத்தால் என்ன? அவன் பாலத்தில் குண்டு போட்டால் இன்னும் மோசமாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு அதிகாரியை போட்டு அழுத்துகிறார்கள் என்று அந்த கூட்டத்தில் வெவ்வேறு குரல்களில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு கூறினார்கள். எல்லாருமே அந்த பாலத்தின் வாயிலை நோக்கி நெருங்கினார்கள். பாலத்திலிருந்து கீழே என்ஸ் நதியில் ஓடும் தண்ணீரை நெஸ்வைட்ஸ்கி பார்த்து கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு சப்தம் அவருக்கு கேட்டது. சப்தம் அவருக்கு புதிதாயிருந்தது. ஏதோ பெரியது ஒன்று வேகமாய் நெருங்கி வருவதைப் போல கேட்டது. கடைசியில் அது தண்ணீரில் போய் விழுந்தது. என்ன வருகிறதென்று பார் என்று பக்கத்தில் நின்றிருந்த ஒரு சிப்பாய் கடுமையாகச் சொல்லி சப்தம் வந்த திசையை பார்த்தான். சீக்கிரம் போகும்படி நம்மை அது தூண்டுகிறது என்று மற்றொருவன் குழப்பத்தோடு சொன்னான். கூட்டம் மேலும் நகர்ந்தது. விழுந்தது பீரங்கி குண்டுதான் என்பதை நெஸ்வைட்ஸ்கி அறிந்து கொண்டார். ஏ கோசாக், என் குதிரையை கொண்டு வா என்று சொல்லிவிட்டு, இதோ பார், அங்கே நிற்பவனே, வழியை விட்டு விலகு, வழிவிடு என்று கூறினார். மிகுந்த சிரமத்தோடு அவர் தமது குதிரையிடம் போய் சேர்ந்தார். தொடர்ந்து கத்திக்கொண்டே அவர் மேலும் நகர்ந்து போனார். தங்களை நெருக்கிக் கொண்டு அவருக்கு போக விட்டார்கள்.
ஆனால் மீண்டும் அவரை நெருக்க ஆரம்பித்து அவர் காலை அழுத்தினார்கள். பக்கத்தில் இருந்தவர்களை அதற்காக குற்றம் சொல்ல முடியாது. ஏனெனில் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அவர்களை இன்னும் பலமாக அழுத்தினார்கள். நெஸ்வைட்ஸ்கி, நெஸ்வைட்ஸ்கி, ஏ முட்டாள் என்று ஒரு கரகரப்பான குரல் பின்னால் கேட்டது. நெஸ்வைட்ஸ்கி திரும்பி பார்த்தார். 15 அடிகளுக்கு பின்னால் வாஸ்கா டெனிசோவ் நின்று கொண்டிருந்தார். தமது தலை தொப்பியை தலையின் பின்னால் சரித்து வைத்துக் கொண்டு மேல் சட்டையை தோள் மீது போட்டுக்கொண்டு அவர் நின்றிருந்தார். ஆனால் மத்தியில் நெருக்கமான காலாட்படை போய்க் கொண்டிருந்தது. இந்த பிசாசுகளிடம், இந்த பூதங்களிடம் எனக்கு வழிவிடச் சொல்லும் என்று கோபத்தோடு கத்தினார். அவருடைய கருப்பு கண்கள் மின்னின. கையில் பிடித்திருந்த உறைவாளை வீசிக்கொண்டு பேசினார். அவருடைய முகத்தைப் போலவே கையும் சிவந்திருந்தது. ஆ, வாஸ்கா என்று மகிழ்ச்சியோடு நெஸ்வைட்ஸ்கி பதிலளித்தார். அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்? எனது குதிரைப்படை போக முடியவில்லை என்று கோபத்தோடு பற்களை காட்டி வாஸ்கா டெனிசோவ் கத்தினார். அவருடைய அழகிய கருப்பு அரபு குதிரையை தார் சக்கரத்தால் குத்தினார். துப்பாக்கி சனியன் குதிரையின் காதுகளில் உரசிய போது அந்த குதிரை காதுகளை சுழித்து கொண்டு கனைத்து கொண்டு வாய் வழியாக வெள்ளை நுரையை கக்கிக் கொண்டு பாலத்தின் பலகைகளில் தடதடவென்று குதித்தது. எஜமான் உத்தரவிட்டால் கைப்பிடி கம்பிகளை தாண்டி குதிப்பதற்கு தயாராயிருப்பது போல தோன்றியது. என்ன இது? அவர்கள் ஆடுகளைப் போலவே இருக்கிறார்கள். ஆடுகளேதான். வழியை விடுங்கள், நாங்கள் போகட்டும். வண்டியில் வரும் பிசாசே, அங்கே நில், என் கத்தியால் உன்னை வெட்டி போடுவேன் என்று கத்தி உரையிலிருந்த வாளை உருவி வெளியே வீசி காட்டினார். சிப்பாய்கள் பயங்கொண்டு ஒருவரை ஒருவர் நெருக்கி தள்ளி வழிவிடவே டெனிசோ நெஸ்வைட்ஸ்கியுடன் வந்து சேர்ந்தார். என்ன இது, இன்று நீர் குடிக்கவில்லை என்று தமது பக்கத்தில் வந்து சேர்ந்தவரை பார்த்து நெஸ்வைட்ஸ்கி சொன்னார். குடிப்பதற்கு கூட அவர்கள் அவகாசம் கொடுப்பதில்லை என்று வாஸ்கா டெனிசோ பதிலளித்தார். அவர்கள் பட்டாளத்தை நாள் முழுவதும் இங்கும் அங்கும் அங்கும் இங்கும் இழுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் யுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்களானால் சரி, யுத்தம் செய்வோம். ஆனால் இது என்ன என்பது பிசாசுக்குத்தான் தெரியும். என்று என்ன அழகாய் நீர் இருக்கிறீர் என்று டெனிசோவின் புதிய மேல் சட்டையையும் சேணத் துணியையும் பார்த்து நெஸ்வைட்ஸ்கி சொன்னார். டெனிசோவ் முறுவளித்தார். தமது பெல்ட்டில் இருந்து ஒரு கைக்குட்டையை வெளியே எடுத்தார். அதில் வாசனை கமழ்ந்தது. அதை நெஸ்வைட்ஸ்கியின் மூக்கில் பிடித்தார். ஆமாம், நான் யுத்தம் செய்ய போகிறேன். நான் சவரம் செய்துவிட்டேன், பல்லை விளக்கிவிட்டேன், மேலே வாசனையும் போட்டுக் கொண்டிருக்கிறேனே. நெஸ்வைட்ஸ்கியின் எடுப்பான உருவமும் அவரை பின்தொடர்ந்த கோசாக்கும் டெனிசோவின் உறுதியும் மூர்த்தன்யமான வாளை வீசிக்கொண்டு அவர் கத்தியதும் சேர்ந்து அவர்கள் பாலத்தின் அக்கறையில் போய் சேருவதற்கு வழி செய்துவிட்டன.
பாலத்தின் அக்கறையில் காலாட்படையை நிறுத்தினார்கள். நெஸ்வைட்ஸ்கி தம்மிடம் உள்ள உத்தரவை சேர்க்க வேண்டிய கர்னலை கண்டுபிடித்தார். அவரிடம் உத்தரவை சேர்த்துவிட்டு மீண்டும் குதிரையில் திரும்பினார். பாதையை சரி செய்த பின்பு பாலத்தின் கடைசியில் டெனிசோவ் நின்றார். அலட்சியமாக தமது குதிரையை பிடித்து கொண்டு தமது குதிரைப்படை நெருங்குவதை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய குதிரை தன் இனத்தோடு சேர்ந்து விடுவதற்காக கனைத்து கொண்டு தரையில் குதித்து கொண்டு நின்றது. பல குதிரைகள் ஓடிவரும் குழம்பு சத்தம் பாலத்தின் பலகைகளில் கேட்டது. அதிகாரிகள் முதலிலும் பின்னால் ஒரு வரிசைக்கு நால்வர் வீதமும் பாலத்தில் போக ஆரம்பித்தார்கள். நிறுத்தப்பட்ட காலாட்படை கூட்டமாக பாலத்திற்கு பக்கத்தில் சகதியை மிதித்து கொண்டு நின்று கொண்டிருந்தது. சுத்தமான குதிரைப்படை வீரர்கள் ஒழுங்காக தங்களை கடந்து போவதை பார்த்து கோபம் கொண்டு கேலி செய்தார்கள். இராணுவத்தில் ஒரு பிரிவிற்கும் இன்னொரு பிரிவிற்கும் இடையில் இம்மாதிரி கேலியும் துவேஷமும் விரோதமும் இருப்பது சகஜம். அழகான வாலிபர்களே, கண்காட்சிக்கே பொருத்தமானவர்கள் என்று ஒருவன் சொன்னான். அவர்களால் என்ன பிரயோஜனம், காட்சிக்காகவே அவர்களை எங்கும் அங்கும் அழைத்துச் செல்கிறார்கள் என்று இன்னொருவன் சொன்னான். தூசியை கிளப்பாதே ஏ காலாட்படை என்று ஒரு குதிரைப்படை வீரன் கேலியாகச் சொன்னான். அச்சமயம் அவன் குதிரை தன் கால்களால் சகதியை மிதித்த போது சில காலாட்படை வீரர்கள் மீது அந்த சகதி தெளித்தது. ஒரு பையை தூக்கி கொண்டு 2 நாட்கள் நடந்து போகும்படி உனக்கு தண்டனை கொடுக்க நான் விரும்புகிறேன். அப்படி செய்தால் உனது ஆடை அலங்காரங்கள் எப்படி இருக்கின்றன என்பது தெரிந்து போகும் என்று தன் முகத்தில் விழுந்த சகதியை தன் கை சட்டையால் துடைத்து கொண்டு ஒரு காலாட்படை வீரன் கூறினான். அங்கே உயரத்தில் நீ தொத்திக் கொண்டிருப்பதை பார்த்தால் நீ மனிதன் மாதிரி தோன்றவில்லை, ஒரு பக்ஷி மாதிரியே தோன்றுகிறாய். இங்கே பார் ஜெய்கின், உன்னை ஒரு குதிரை மீது அவர்கள் ஏற்றிவிட வேண்டும். நீ ரொம்ப அழகாய் தோன்றுவாய் என்று ஒரு மெலிந்த வீரன் தனது தோள் மீதுள்ள சுமையை தாங்க முடியாமல் குனிந்திருப்பதை பார்த்து கேலி செய்து ஒரு சிறிய அதிகாரி கூறினார். உன் கால்களுக்கு இடையில் ஒரு கம்பை வைத்துக்கொள், அது உனக்கு ஒரு குதிரை மாதிரி பொருத்தமா இருக்கும் என்று ஒரு குதிரைப்படை வீரன் பதிலளித்தான். அத்தியாயம் 7 நிறைவடைந்தது.